வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 5/10/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வள்ளலார் ஜெயந்தி தினம். இதற்கான கவிதை வரிகள். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களமாவை வேண்டும். பெருமை பெற நினது புகழ் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். பெரு நெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பெய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வுதான் வேண்டும் என்று சொல்றாங்க. சாமிஜி சொல்லும்போது, முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் ஒளிவதற்கு ஓமையின்றி முட்டிமோதி நின்றனர். இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம். அந்த மாம் மெய்ஞானம் அணுவிஞ்ஞானம் இரண்டையும் அறிந்து உய்ய பாலம் போன்று ஆக்கஞானம் காந்தமே என்று சாமிஜி சொல்றாங்க கவிதையில. வரிகள் என்ன? இன்றைக்கு வள்ளலார் ஜெயந்தி தினம். வள்ளல் பெருமானார் அவதரித்த இந்த 5/10 இந்த நாளில் வள்ளல் பெருமானாரை பற்றி நாம் சுருக்கமாக பார்ப்போங்க. வள்ளலார் பிறந்தது மருதூருங்கிற கிராமத்தில். அவர் சிறு வயதாக இருக்கும்போதே அவங்க தாய் இறந்துடுறாங்க. அண்ணன் அண்ணியினுடைய ஆதரவுல தான் வள்ளலார் அவங்க சிறு பிராயத்திலிருந்தே வளர்ந்து வர்றாங்க. அவங்க அண்ணார் பெரிய புராண சொற்பொழிவாளர். அவர் தன்னுடைய அந்த சொற்பொழிவு நிகழ்ச்சிகளுக்காக சென்னை போய் அங்கேயே தங்கி அந்த ஆன்மீக சொற்பொழிவுகளை தொடர்ந்து பல இடங்களில் அவங்க ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் அவருக்கு உடல்நலம் இல்லாமல் இருக்கு. அப்போ ராமலிங்கர், வள்ளலாருடைய இயற்பெயர் ராமலிங்கர். ராமலிங்கா, இந்த பெரிய புராண பாடல்களை நீ போய் பாடிட்டு அன்னாருக்கு உடல்நலம் இல்லை என்பதை சொல்லிட்டு வந்துரு என்று சொல்லி சொல்கிறார்.
அப்போது நேராக போகிறாரு வள்ளலார். அங்கே போகும்போது ஒரு 60 பேர், 60க்கும் மேற்பட்ட அன்பர்கள், எல்லாரும் வயதானவர்கள், 60 to 80 வயது, 85 வயது முதியவர்கள் அமர்ந்திருக்காங்க. அந்த சபையில் வள்ளலார் போய் அமர்ந்து உலகம் என்ற ஒரே ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு 6 மணி நேரம் சொற்பொழிவாற்றார். அந்த 6 மணி நேரமும் வந்திருந்த அவ்வளவு அன்பர்களும் அவருடைய அந்த விளக்கங்களை அப்படியே உள்வாங்கி நிற்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றதற்கு பிறகு எல்லாரும் அவரவர்கள் இருந்த இடமிருந்த அத்தனை காசுகளையும் ஒன்று சேர்த்து வள்ளலார் கையில் கொடுத்து, ராமலிங்கர் கையில் கொடுத்து, இதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறார். அவர் வீடு நெருங்கும்போது அங்கே இருந்த ஒரு கேணிலையும் ஒரு குளத்துலையும் அந்த காசுகளை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்கு போகிறார். அதே போல் கருங்குழியில் அருட்பா எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்ற மறந்துட்டாங்க. அருகில் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு நீர் வச்சுருக்கிறாங்க. அந்த தண்ணி என்னன்னு நினச்ச அந்த தண்ணியை எடுத்து விளக்கில் ஊற்றுறார். அது சுடர்விட்டு எரியுது பிரகாசமாக. அது தண்ணியில் விளக்கெறிந்த இடம்னு சொல்லுவாங்க. வடலூரில் அணையா அடுப்பு, 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்றி வைத்த அந்த அணையா அடுப்பு இன்றைக்கும் அது பசிப்பினி போக்கிக் கொண்டிருக்கு. அவங்க மேட்டு குப்பத்தில் அந்த ஈசானி அறையில் ஜோதி ஆகிறாங்க. தை பூசத்திலிருந்து 3ஆம் நாள் இன்றும் அந்த அறை ஆண்டுக்கு ஒரு முறை திறக்கப்படுது. அந்த 24 மணி நேரத்தில் உலகம் முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அன்பர்கள் அந்த அறையை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. வள்ளலார் சொல்கிறாரு, கடை விரித்தேன் கொள்வார் யாருமில்லை, கட்டிவிட்டேன், ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவிடில் நிலாவில் ஏற்றுவேன், யான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் திருத்தி விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று சொல்கிறாங்க. Not even single person. Vallalar end Vethathiri Maharishi start என்று சொல்கிறான். சுவாமிஜி 7 நாள் குழந்தை, வெள்ளை உடை தரித்திய மகான், அவங்க தந்தைகிட்ட வேதாத்திரின்னு பேர் சூட்டுங்கன்னு சொல்லிடுறாங்க. 7 ஆண்டுகள் நிறைவுறும்போது ஒரு பாடலை வேதாத்திரி மகரிஷியினுடைய தந்தைகிட்ட கொடுத்து மனப்பாடம் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை வித்து முதல் உலகமாச்சு, கதிரவனால் அனைத்துலகம் உலங்க காணும் உருவான நட்சத்திரங்கள் 27இல் உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணிவாள் பார்த்த நட சாரதியை பணிகுவாயே என்ற அந்த பாடலை எடுத்துக்கொண்டு 9 ஆண்டு ஆராய்ச்சிக்கு அப்புறம் தன்னை முழுமைப்படுத்தி கொண்டாங்க. நடுத்தர வயதில் வள்ளலார் அவரோடு சாமிஜியோடு இணைகிறாங்க. சாமிஜி வள்ளலார் எண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட். கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராசில், அலர்ந்து மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம். அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டு கொண்டது காந்த தத்துவத்தை. அவர் அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியார் என்று சொல்லி வள்ளலார் எண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.